ஹலோ காய்ஸ், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், அபி வந்து திரும்பவுமே வந்து வேலனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது வந்து வேலன் கேட்குறாங்க, என்ன அபி நீ வந்து ஏற்கனவே கால் பண்ணின, நானுமே வீட்டுக்கு வந்தேன், ஆனால் வந்து உன்னை அங்கே காணலையே, என்ன ஆச்சுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன்றதை நீ கேளு வேலுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அபி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்கே பாரு, இந்த வீட்டில் வந்து சக்திக்கு வந்து நிம்மதியே இல்லை, யாராவது ஏதாவது பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறாங்க, அதனால் நீ அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், நீ அவங்களோட ஹஸ்பண்ட் தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் எப்படியம்மா பாதுகாப்பாக இருக்கிறது, அவங்களுக்கு தான் என்னை பிடிக்கலையே, அவங்க வேற ஒரு இடத்துல இருக்கிறாங்க, நான் வேற ஒரு இடத்துல இருக்கிறேன், நீயே பார்த்து கொள்றதானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீ வந்து ஒரே இடத்துல இல்லாட்டிலும் பரவாயில்லை வேலு, ஆனால் வந்து சக்தி எங்கே போகிறாங்க வாராங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா, எல்லாமே நீ பார்த்து கொள்ளணும் தானே, உனக்கெல்லாம் நான் சொல்லித்தரணுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாக வந்துட்டீங்களோன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான்லாம் பெரிய ஆள் இல்லைத்தான், ஆனால் உனக்கு சொல்ல வேணும் மாதிரி இருந்துச்சுது, அதனால தான் சொன்ன வேலுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நீங்கள் என்ன மாதிரி படிக்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் ரொம்ப நல்லா படிக்கிறேன், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, நீ வந்து சக்தியை வந்து வடிவாக பார்த்தாலே போதும், சக்தி என்ன வடிவாக பார்த்துக்கொள்வான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் வேலு, அப்படித்தான் நான் வைக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவங்க வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து வேலன் வந்து யோசிக்கிறாங்க, ஆமாம் இல்லை அபி சொன்னது சரிதான், இல்லை நான் வந்து சக்தி வந்து கவனிக்கிறதே இல்லை, நான் வந்து என் வேலைன்று இருக்கிறேன், சக்தி வந்து ஏதோ ஒரு கோபத்தில் வந்து என்னை ஏசிடுறா, அதனால் வந்து சக்தி என்னை வெறுத்துட்டான்னு நினச்சிட்டு நான் என் பாட்டுக்கு இருந்துட்டேன், அதனால் வந்து சக்திக்கு தேவையானது எதுவுமே வந்து நான் வந்து வாங்கி கொடுக்குறதும் இல்லை, சக்திக்கு பிடிச்சதை வந்து பண்ணுறதும் இல்லை, என்ன நடக்குது ஒன்றுமே புரியலை. சரி, அவங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ நான் வந்து என்னுடைய கடமையை சரியாக செய்யணுன்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு சக்தியோட ஆஃபீஸுக்கு முன்னால் போய் நிற்கிறாங்க. காரையும் வச்சுக்கொண்டு நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சக்தி வந்து வெளியில் வராங்க. வரும்போது அவங்களோட ஃப்ரெண்டோட வந்து பேசிட்டு தான் வராங்க. வரும்போது வேலை நிற்கிறத பார்த்துறாங்க. இவன் இதுக்கு இங்கே வந்து நிற்கிறான், என்ன இது புது பழக்கமாக இருக்குது, வீட்டுக்கு வாரான்னு பார்த்தா இப்போ இங்கேயுமே வாரான்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டுக்கு சொல்கிறாங்க, நீ போ, நான் அதுக்கப்புறமா வாரேன்ட்டு அவங்க போய் கேட்குறாங்க. வேலு எதுக்காக இதில் வந்து நிற்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வேறு என்னதுக்காக நிற்பாங்க, உனக்காகத்தான் வந்து நிற்கிறேன். என்ன சக்தி எதுவுமே தெரியாத மாதிரி பேசுகிற, உன்னை பார்க்குறதுக்கு தான் சக்தி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பார்க்குறதுக்கு நீ எதுக்கு இவ்வளோ தூரம் வரணுமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை சக்தி, உனக்கு நல்லது கெட்டது எதுவுமே நான் பண்ணுறது இல்லை, நான் யாரோ நீ யாரோ மாதிரி தானே இருக்கிறோம், அதனால் உனக்கு பிடிச்ச எதுவும் வாங்கி தரலாம்னு தான் வந்தேன், உனக்கு ஏதாவது பிடிக்குமா, எங்கேயாவது போகணுமா சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்சதை நானே வாங்கி கொள்ளுவேன், எனக்கு பிடிச்ச இடத்துக்கு நானே போய்க்கொள்ளுவேன், நீ ஒன்றும் அதில் அக்கறை காட்ட தேவையில்லை, உன்னுடைய அக்கறையெல்லாம் எனக்கு விளங்கிச்சுது, இவ்வளோ காலம் நம்பினதுக்கு நீ என்ன பண்ணின அதே எனக்கு ரொம்ப ஞாபகமாக இருக்குது, அதுவே எனக்கு போதும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு சக்தி, இந்த மாதிரியான நேரத்தில் பழைய விஷயமெல்லாம் கதைக்க வேண்டாம், நான் வந்து உன்னை சந்தோஷமாக வச்சுருக்கோன்றதுக்காக உனக்கு பிடிச்ச இடத்துக்கு ஏதாவது போகலாம்னு தான் உன்னை கூட்டிகிட்டு போகணுமெண்டு இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படி சொல்லும்போது சக்தி சொல்கிறாங்க, உன்னை நம்பி நான் எங்கேயுமே வாரதா இல்லை, நான் வீட்டுக்கு போகணும், நீ போயிடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்னுடைய கார்லேயே வான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வரலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து தீபன் வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு கேட்குறாங்க, என்ன சக்தி எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லும்போது, இல்லை தீபன் நான் வீட்டுக்கு தான் போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னுடைய கார்லேயே வரலாமேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை தீபன் நான் வந்து நானே போயிடுறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேலன் வந்து சிரிக்கிறாங்க, சக்தியாவது இந்த காரில் வாரதாவது, நீ எனக்கு முன்னாலே வச்சு சக்தியை கேட்குறியான்ற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கும் போது சக்தியை நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ வந்து தீபன் காரில் போனேன்னு சொன்னால் வேலன் வந்து பேசாமல் போயிடுவான், இல்லைன்னு சொன்னால் இப்படியே எனக்கு தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பன் போல இருக்குன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு தீபனுக்கு சொல்கிறாங்க, சரி தீபன் நான் உங்களோட கார்லேயே வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேலனுக்கு வந்து கோவம் வந்தது, என்ன சக்தி பண்ணிகிட்ருக்கிற, உனக்காக நான் வந்து காரை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், நீ என்னுடைய காரில் வராமல் தீபனோட காரில் போகிறேன்னு சொல்கிறியே, என்ன நடக்குது இங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு அவங்களோட காரில் போகிறதான் பிடிச்சிருக்குது, அதனால் போகிறேன், உன்னை நம்பி உன்னுடைய காரில் வர எனக்கு விருப்பம் இல்லை, அதை நான் வரையில்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்ருக்கிற, வாங்க தீபன் நாங்கள் போகலாமான்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் தீபன் காரில் வந்து ஏறுறாங்க. ஏறும்போது நிற்கிறாங்க, பிள்ளையான முடிவு எடுத்துட்டேனோ, நான் வந்து இப்படி பண்ணுறது வேலனுக்கு வந்து கவலையாக இருக்கும் போல் இருக்குது, தேவையில்லாமல் நான் வந்து தீபன் காரில் ஏறி போனால் வேலுக்கு வந்து கவலையாக இருக்கிற மட்டும் இல்லை, இதையே வந்து தீபன் காரணமாக வச்சு தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பேன் என்ற மாதிரி வந்து நினச்சிட்டு கொஞ்சம் தூரம் அவங்களோட காரில் வந்துட்டு தீபன் கொஞ்சம் வந்து காரை வந்து நிறுத்துங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் சக்தி என்று கேட்கும்போது, இல்லை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் காரில் விட்டு ரங்கிட்டாங்க. ரங்கினதுக்கப்புறமா வந்து தீபன் கேட்குறாங்க, எதுக்காக காரில் ரங்கினீங்க, ஏதாவது தேவையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவுமே தேவையில்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, அதில் வந்து வேலன் வந்து ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் உங்களோட காரில் ஏறுறேன், மற்றபடி வந்து எனக்கு உங்களோட காரில் வர விருப்பம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை சேரன் வந்து உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறான், எனக்கு வந்து உங்களை கல்யாணம் பண்ணுறதுல விருப்பமே இல்லை, எனக்கு இப்படியே இருக்கத்தான் விருப்பம். ஆனால் வந்து அதில் நின்று நீங்கள் கேட்கும்போது வேலனும் கேட்கும்போது வந்து வேலன் காரில் போக எனக்கு பிடிக்கவே இல்லை, வேலனுக்கு வந்து அதுவே ஒரு காரணமாக வச்சு வேலன் திரும்ப திரும்ப எங்களோட வீட்டுக்கு வர பார்ப்பான், ஆஃபீஸுக்கும் வர பார்ப்பான், அதனால தான் வந்து அவன்கிட்ட காரில் ஏறையில, அவனுக்கு கோவம் வரட்டும் தான் உங்களோட காரில் ஏறினேன், மற்றபடி நான் வந்து உங்களோட காரில் வர விரும்பலை, நீங்கள் போயிட்டு வாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இவ இப்படி சொல்கிறாவே, நான் இவளை கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சா இவ இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறாளே அப்படின்னு சொன்னால் இவ என்ன கல்யாணமே பண்ண மாட்டா போல இருக்குது, இவளுக்கு தெரியாமல் தான் இவளை கல்யாணம் பண்ணலாமோன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு அவங்க வாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் வந்து வேலனுக்கு தெரியும் சக்தி கடைசி வரையும் அவங்களோட காரில் போக மாட்டாங்க, என்ன கோவப்படுத்துறதுக்காக தான் போயிருக்கிறான்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவங்க எந்த பாதையால் வந்தாங்களோ அதே பாதையால் வந்து வேலன் வராங்க. வரும்போது சக்தி வந்து நடந்து போகிறத பார்த்துடுறாங்க.
என்ன சக்தி நடந்து போகிற, காரில் தானே வந்தேன், நான் பார்த்தனேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் காரில் தான் வந்தேன், அவங்க வந்து வேற ஒரு அலுவலாக போகிறாங்க, எதுக்கு அவங்கள குழப்பவான்னு நான் வந்து காரை விட்டு ரங்கிட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க வேறு அலுவலாக போகிறாங்களா அல்லது அவங்கள்ட காரில் வர விருப்பம் இல்லாமல் நீங்கள் காரை விட்டு ரங்கினீங்களா, என்ன சக்தி உன்னை பற்றி எனக்கு தெரியாதான்ற மாதிரி வந்து வேலன் கேட்குறாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எனக்குமே ஒரு அலுவல் இருக்குது இந்த இடத்துல பண்ணுறதுக்கு, அவங்களுக்குமே வேறு அலுவலாக போக வேண்டியிருக்கு, அதனால தான் நான் இந்த இடத்த ரங்கினேன். நீ எதுக்கு தேவையில்லாமல் நான் எங்கே போகிறேன்னு எங்கே வாரண்டெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற வேலை, உனக்கு வேறு வேலையே இல்லையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உன்னை பத்திரமா பார்க்குறதான் எனக்கு வேலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வந்து நீ என்னுடைய ஹஸ்பண்டாக இருந்தால் அதை பண்ணலை, இப்போ தான் நீ யாரோ நான் யாரோ ஆகிட்டோமே, அதுக்கப்புறமா நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் வந்து உன்னோட ஹஸ்பண்ட் தான், நீ சொல்கிறியோ சொல்லலையோ நான் உன்னோட ஹஸ்பண்ட் தான், உனக்கு தேவையானதெல்லாம் நான் பண்ணிட்டு தான் இருப்பேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ இப்படியெல்லாம் திடீர் திடீரென்று வாரக்கு என்ன காரணம், யாராவது ஏதாவது சொன்னாங்களா, எதுக்காக வரேன்ற மாதிரி வந்து கேட்கும்போது வந்து பத்தியா நீ கண்டுபிடிச்சிட்ட, என்ன விஷயம்ன்றதை கண்டுபிடிச்சிட்ட பத்தியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, அபி வந்து எனக்கு கால் பண்ணினா, சக்தி பாவம், சக்திக்கு என்ன பிடிச்சிருக்கு, எங்கே போகணும் எல்லாமே நீ தானே பார்க்கணும், நீ அவங்களோட ஹஸ்பண்ட் தானேன்ற மாதிரி வந்து ஒரு சின்ன பொண்ணு எனக்கு அட்வைஸ் பண்ணா. கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் கவலையாக இருந்தது, நான் இதெல்லாம் பண்ணலையோன்னு சொல்லி. அதனால தான் வந்து நான் வந்திருந்தேன். நான் வந்து இனிமேல் அந்த தவறை பண்ணவே மாட்டேன் சக்தி, உனக்கு என்ன தேவைன்றாலும் சரி எங்கே போகணுமென்றாலும் சரி நீ எனக்கு கால் பண்ணி கேட்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ அக்கறை இருக்கிற நீ எதுக்காக வந்து என்னோட உண்மையெல்லாம் மறைக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் உன்னிட்ட எந்த உண்மையும் மறைக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் நீ சொன்னதெல்லாம் உண்மையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சக்தி பழையபடி பழைய கதையெல்லாம் கதைக்காத சக்தி, அதெல்லாம் நேரம் வரும்போது எல்லாமே தானாக நடக்கும், உனக்கு மறைச்சி நான் எதையுமே பண்ணணுமென்று எனக்கு ஆசையே இல்லை, அப்படி பண்ணுற ஆளுன்னு நான் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து இவங்க என்ன நினச்சிட்டு போகிறாங்கன்னு சொன்னால், தீபன் சக்தி எதுக்கு இடையில இறங்கினாங்க, எதுக்கு வேலனுக்கு எதிராக வந்து என்னுடைய காரில் வந்து வார மாதிரி வந்தாங்க, எதுக்கு ரங்கினாங்க, என்னவா இருக்குமென்ட்டு அவங்க போனவங்க அவங்க திரும்ப வந்து இந்த காரில் திரும்ப அதே இடத்துக்கு வராங்க. இங்கே வந்து சக்தியும் வேலனும் பேசிகிட்டு இருக்கிற வந்து பார்த்துடுறாங்க. அவங்க வந்து கிட்ட வரையில தூரத்திலேயே காருக்கு இருந்து பார்க்குறாங்க, என்ன என்னுடைய காரில் சக்தி வந்தாங்க, அதுக்கப்புறமா இடையிலே ரங்கிட்டாங்க, இப்போ திரும்ப வந்து வேலனோட ரெண்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவங்கள்ட்ட காரில் ஏறலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால் எதுக்காக என்னுடைய காரில் ஏறினாங்க, என்ன நடக்குது, இதை கண்டிப்பாக வந்து சேரன்ட்ட சொல்லணும்ன்ட்டு அவங்க வந்து சேரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சொல்கிறாங்க, சேரன் அவனோட ஒரு விஷயம் பேசணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லு தீபன்ன்ற மாதிரி வந்து சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை சக்தி என்னுடைய காரில் வந்தாங்க, அதுக்கப்புறமா இடையிலே இறங்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சக்தி உன்னுடைய காரில் வந்தாவா, எப்போ நடந்ததுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை வேலன் வந்து அவங்களோட ஆஃபீஸுக்கு முன்னால் வந்து நின்றாங்க, அதுக்காக என்னுடைய காரில் ஏறிட்டு திரும்ப வந்து இறங்கிட்டாங்க, அதுக்கப்புறமா வந்து வேலனோட பேசிகிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குது சேரா, எனக்கு ஒன்றும் புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுவா சேரன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வேலன் தேடி வந்திருப்பாங்க, அவனை வெறுப்பேற்றுறதுக்காக உன்னுடைய காரில் ஏறி இருப்பா, அதுக்கப்புறமா வந்து அவளுக்கு ஏதோ பிடிக்கல போல இருக்கு, அவ இறங்கியிருப்பா, சரி இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டா வேலன் வந்து திரும்ப வரமாட்டான் தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படி கல்யாணத்தை முடிக்கிறது? சக்தி வந்து அதுக்கு விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ண முடியும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சக்தியோட விருப்பமெல்லாம் எனக்கு தேவையில்லை, உனக்கு சக்திக்கும் கல்யாணம் நடக்கணும், அதுதான் என்னோட விருப்பம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வேலன் தடையாக இருப்பானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேலனை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, அவனெல்லாம் அங்கே வரவே மாட்டான். அவன் இந்த மாதிரி வந்து ஆஃபீஸுக்கு முன்னால் நிற்கிறது, ஸ்கூலுக்கு முன்னால் நிற்கிறது, அதே மாதிரி சங்கர் சார்ட்ட காரில் எங்கேயாவது திரியிறது, இல்லை இல்லது போனால் ரம்யாவோட காரில் எங்கேயாவது போகிறது, இதுதான் அவனுக்கு தேவை. அதை தவிர அவனுக்கு வேறு எதுவுமே தெரியாது. நாங்கள் எங்கே போகிறோம், எங்கே வாரோம், என்ன செய்ய போகிறோம்ன்றது அவனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, யார் சொல்ல போகிறாங்க என்ற மாதிரி வந்து நினைச்சு அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. தீபன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எதுவாக இருந்தாலும் யாருக்குமே தெரியாமல் தான் பண்ணணும், தெரிஞ்சால் வந்து பிரச்சனை ஆயிரும், இந்த வேலனுக்கு கண்டிப்பாக தெரியக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தீபனுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சரி கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும், எங்கேயாவது தூர இடத்துக்கு வந்து சக்தி எங்களோட வரும்போது வந்து நீயுமே அங்கே வந்துடு, அங்கே வச்சு கல்யாணம் பண்ணிடலாம், அந்த இடத்துக்கு வந்து வேலன் எல்லாம் வரமாட்டான் தானேன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு சொன்னால், எங்கேயோ ஒரு தூர இடத்துக்கு வந்து டூர் போக போகிறாங்க, சக்தியும் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அதே இடத்துக்கு வந்து தீபனையும் வர சொல்ல போகிறாங்க, அங்கே வச்சு கல்யாணம் முடிக்கலாம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இது எவ்வளோதுக்கு சாத்தியம்ன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சக்தி வந்து இதுக்கு சம்மதிப்பாங்களா, அந்த இடத்துக்கு வந்து வேலன் வருவாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் guys. Okay, thank you, bye.